மாநிலம் முழுவதும் 1 கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ளனர் என்று திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi, திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா ஆகியோர் தெரிவித்துள்ளனர். சென்னை அண்ணா அறிவாலய வளாகத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய ஆ. ராசா, நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன் என்பன உள்ளிட்ட 5 தீர்மானங்களின் அடிப்படையில் 1 கோடிக்கும் மேற்பட்ட தமிழக குடும்பங்கள் இணைந்துள்ளதாக தெரிவித்தார். இதுவரை 2 கோடியே 20 லட்சத்துக்கும் மேல் ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் இணைந்துள்ளனர் என்று RS Bharathi குறிப்பிட்டார்.
தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் முன் எப்போதையும் விட இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதவாத அரசியலை எதிர்த்து, சாதிய அரசியலை எதிர்த்து இந்த இயக்கம் தேவைப்படுகிறது என்பதை தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வரை சென்று பெரியாரை விதைத்துவிட்டு வந்திருக்கிறார், முதலீடு செய்துவிட்டு வந்திருக்கிறார். எனவே இன்றைக்கு பெரியார் உலகமயமாக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவும், அந்த தத்துவம்தான் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றும் என்கிற அந்த வெளிப்பாட்டை மாணவர்கள் மத்தியிலும் கல்வியாளர்கள் மத்தியிலும் விதைக்கின்ற விதமாக இந்த கருத்தரங்கம் அமைந்திருக்கிறது.